மேஜர் சரவணன் நினைவு தினம் ஆட்சியரக சாலையில் உள்ள அவரது நினைவு ஸ்தூபியில் மாவட்ட ஆட்சியர், மேயர் மலர்தூவி மரியாதை. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற கார்கில் போரில் எதிரிகள் நால்வரை நேருக்கு நேர் சுட்டு வீழ்த்தி அவர்களது 2 முகாம்களை தனது ஏவுகணைகளால் தாக்கி அவற்றை முழுவதும் அழித்துவிட்டு வீரமரணம் அடைந்தார் திருச்சியைச் சார்ந்த மேஜர் சரவணன். அவரது வீர தீர செயல்களை பாராட்டி இந்திய அரசு பட்டாலிக் நாயகன் என்றும் நம் நாட்டின் உயரிய விருதான வீர சக்ரா என்ற விருதையும் வழங்கி கௌரவித்தது. இந்நிலையில் மேஜர் சரவணன் 26ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமைந்துள்ள மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபியில் இன்று காலை 11 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்வில் ராணுவ வீரர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு மேஜர் சரவணன் ஸ்தூபிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்சியில் குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையை குப்பையில் வீசிய தந்தை. திருச்சி மேல சிந்தாமணியைச் சேர்ந்த யாசர் அராபத் திவ்யா தம்பதிக்கு ஏற்கனவே 12 வயதில் மகன் உள்ள நிலையில் இரண்டாவதாக திவ்யா கர்ப்பமானார். நிறைமாத கர்ப்பிணியான அவருக்கு குறை பிரசவத்தில் குழந்தை இறந்தே பிறந்ததாக கூறப்படுகிறது. இதனால் செய்வதறியாது தவித்த யாசர் அராபத் இறந்த குழந்தையை ஒரு பாலித்தீன் பையில் சுற்றி குப்பையில் வீசி சென்று விட்டார். இதனை அந்த வழியாக சென்றவர்கள் பார்த்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இத்தகவலின் பேரில் கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்த குழந்தையின் உடலை மீட்டு திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் யாசர் அராபத் மனைவிக்கு குழந்தை குறை பிரசவத்தில் இறந்தே பிறந்ததால் பயத்தில் உடலை பாலித்தீன் பையில் சுற்றி குப்பை தொட்டியில் வீசியது தெரியவந்தது. இது தொடர்பாக அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் இன்று மதியம் 12 மணிக்கு தகவல் தெரிவித்தனர். கொள்ளிடம் பஞ்சக்கரை பகுதியில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த இருவர் மீது மோதிவிட்டு கொள்ளிடம் ஆற்றில் பாய்ந்த கார், 4 பேர் படுகாயம். திருச்சி புள்ளம்பாடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜா ஆகிய இருவரும் நண்பர்கள். இவர்கள் இருவரும் இன்று மாலை திருச்சி ஸ்ரீரங்கம் பஞ்சக்கரை கொள்ளிடம் மைதானத்தில் வைத்து மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அங்கிருந்து புறப்பட்ட அவர்கள் ஒரு காரில் அதிவேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. பஞ்சக்கரை கொள்ளிடம் அருகே உள்ள மைதானத்தில் வழக்கமாக இளைஞர்கள் தினமும் மாலை கிரிக்கெட் விளையாடுவது வழக்கம். அந்த வகையில் அங்கு கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த திவாகர், ஜெயபிரகாஷ் ஆகிய இருவர் மீதும் அந்த கார் வேகமாக மோதியுள்ளது.
அதன் பின்னர் மைதானத்திற்கு அருகே உள்ள கொள்ளிடம் ஆற்றில் 20 அடி பள்ளத்தில் பாய்ந்தது. இதில் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த ஸ்ரீரங்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காரில் இருந்த இருவரையும் மீட்டு ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கார் மோதியதில் காயமடைந்த திவாகர், ஜெயபிரகாஷ் இருவரும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். காரில் வந்த இருவரும் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீரங்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து காரை மீட்கும் பணிகளில் இரவு 9 மணிக்கு மேலும் ஈடுபட்டு வருகின்றனர். அரியமங்கலம் அருகே ரேஷன் அரிசி கடத்திய நபர் கைது. 1400 கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல். திருச்சி குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் வின்சென்ட் மேற்பார்வையில் காவல் உதவி ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை அமைத்து அரிசி மற்றும் உணவுப் பொருட்கள் கடத்தல் சம்பந்தமாக அரியமங்கலம், திடீர் நகர், அம்மாகுளம், காமராஜ் நகர், அம்பிகாபுரம் ஆகிய பகுதிகளில் ரோந்து செய்தும் கிடைத்த ரகசிய தகவல்படி தெற்கு கடை ஜோதி நகரில் சென்று பார்த்தபோது மேற்படி தெருவில் குடியிருக்கும் கருப்பன் மகன் அக்பர் பாஷா வயது 45 என்பவர் மாட்டு தீவனத்திற்கு அதிக விலைக்கு விற்பதற்காக தனது வீட்டின் அருகே பதுக்கி வைத்திருந்த 28 பிளாஸ்டிக் சாக்கு மூட்டைகளில் வைத்திருந்த சுமார் 1400 கிலோ பொது விநியோக திட்ட ரேஷன் அரிசியை கைப்பற்றி மேற்படி நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதுகுறித்த தகவல் இன்று மதியம் 2 மணிக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணம் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியரகத்தில் நடந்தது. மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை மற்றும் அலிம்கோ நிறுவனம் இணைந்து நடத்திய சமூக வலுவூட்டல் முகாம் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணம் வழங்கும் விழா திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மதியம் 12 மணிக்கு நடைபெற்றது. இந்த விழாவில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினர். ரூபாய் 21 லட்சம் செலவில் 670க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் இந்த முகாம் நடைபெற்றது. திமுகவிற்கு பெண்கள் மத்தியில் இருக்கும் ஆதரவை குறைக்கவே திமுக அரசை பாஜக சி டீமான விஜய் குறை கூறுகிறார். மத்திய சிறை வளாகத்தில் அமைச்சர் ரகுபதி பேட்டி. தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை மாநில சீர்திருத்த நிர்வாக பயிற்சி நிறுவனத்தின் 74வது அணி சிறை காவலர்கள் பயிற்சி நிறைவு விழா திருச்சி கொட்டப்பட்டு பகுதியில் உள்ள மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் நீதிமன்றங்கள், சிறை மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை, ஊழல் தடுப்பு சட்டம், கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள் துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை தலைமை இயக்குனர் மகேஸ்வர் தயாள் மற்றும் திருச்சி, மதுரை, வேலூர் சரக சிறைத்துறை டிஐஜிக்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பிறகு மாலை 6 மணிக்கு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி பேசியது, திமுக அரசு மீது பெண்கள் மத்தியில் அதிக ஆதரவு இருப்பதை அறிந்தவர்கள் ஏதாவது ஒன்றை கூறி அந்த ஆதரவை குறைக்க முடியுமா என பகல் கனவு காண்கிறார்கள். அவர்களின் பகல் கனவு நிச்சயம் நிறைவேறாது. அதற்கு காரணம் தமிழக பெண்கள் மிகவும் கெட்டிக்காரர்கள். யார் தங்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை வழங்குவார்கள், அவர்களுக்கான திட்டங்களை யார் செயல்படுத்துவார்கள் என்பதை நன்கு அறிந்தவர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு பெண்கள் வாக்கு வங்கி கிடையாது. அதனால் பாஜகவின் சி டீமான விஜய் திமுக அரசை குறை கூறுகிறார். பாஜகவின் பி டீம் குறித்தே நாங்கள் கவலைப்பட மாட்டோம். அப்படி இருக்கையில் சி டீம் குறித்தும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்றார். மேஜர் சரவணன் நினைவு தினம் ஆட்சியரக சாலையில் உள்ள அவரது நினைவு ஸ்தூபியில் மாவட்ட ஆட்சியர், மேயர் மலர்தூவி மரியாதை. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற கார்கில் போரில் எதிரிகள் நால்வரை நேருக்கு நேர் சுட்டு வீழ்த்தி அவர்களது 2 முகாம்களை தனது ஏவுகணைகளால் தாக்கி அவற்றை முழுவதும் அழித்துவிட்டு வீரமரணம் அடைந்தார் திருச்சியைச் சார்ந்த மேஜர் சரவணன். அவரது வீர தீர செயல்களை பாராட்டி இந்திய அரசு பட்டாலிக் நாயகன் என்றும் நம் நாட்டின் உயரிய விருதான வீர சக்ரா என்ற விருதையும் வழங்கி கௌரவித்தது. இந்நிலையில் மேஜர் சரவணன் 26ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமைந்துள்ள மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபியில் இன்று காலை 11 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன் ஆகியோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்வில் ராணுவ வீரர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு மேஜர் சரவணன் ஸ்தூபிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த ஜமாபந்தி நிகழ்வில் விவசாயிகள் கோரிக்கை மனு. திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் திறப்பு விழா அன்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். அப்போது தமிழக முதல்வர் கொடுத்த இலவச வீட்டுமனைக்கான பட்டாவில் நிலத்தின் அளவு 55 சதுர மீட்டர் இருந்து 3 சென்டாக உயர்த்தி வழங்க வேண்டும் என ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி முகாமில் விவசாயிகள் கோரிக்கை மனுவை அளித்தனர். தொடர்ந்து அவர்கள் கூறும்போது, கால்நடைகளை வளர்ப்பதற்கும் அவற்றை பராமரித்து பால் உற்பத்தி செய்வதற்கும் போதிய இடவசதி இல்லை எனவும், தமிழக முதல்வர் கொடுத்த இந்த அளவு போதாது, எனவே இடத்தினை 3 சென்டாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை மனுவை மதியம் 3 மணிக்கு அளித்தனர்.